தேன் சாப்பிட்றதால sugar கூடுமா இல்லை குறையுமா? sugar பேஷண்ட்ஸ் தேன் சாப்பிட்லாமா கூடாதா? இந்த விவரத்தை எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்ப்போம். தேன் வந்து ரொம்ப இயற்கையான பொருள். இயற்கையான பொருள் எப்பயுமே சுகருக்கு நல்லது தானே. அப்புறம் ஏன் நிறைய டாக்டர்ஸ் வந்து தேன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? தேன் வந்து இயற்கையான பொருளாக இருந்தாலும் அதில் ஃப்ரக்டோஸ், குளுக்கோஸ் ரெண்டுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேனில் பதினேழு கிராம் வந்து sugar இருக்குது. இதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது அறுபதுக்கு மேலே இருக்கிறதால நீங்கள் தேன் சாப்பிட்றதால உங்கள் உடம்புல ரொம்ப வேகமாக வந்து sugar கூடும். தேனில் கண்டிப்பாக சில நல்ல சத்துக்களும் இருக்குது. உதாரணத்துக்கு ஜிங்க், அயன், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாமே நிறையாவே இருந்தாலும் சுகரோட அளவை பார்க்கும்போது தேன் வந்து ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஃபுட்டில் வரப்போகுது. அதனால் நீங்கள் தேன் சாப்பிட்ட உடனே sugar ரொம்ப வேகமாக கூடுறதால உங்கள் கணையம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அப்போ தேனை எப்படி எடுத்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் sugar அளவு ரொம்பவே கண்ட்ரோலாக இருக்குது, நீங்கள் மற்ற உணவுகளை இருக்கக்கூடிய சுகரை குறைக்கிறீங்க, தேனை வந்து ஒரு ஆட் ஆன் பொருளாக ஒரு சின்ன அளவில் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா தேன் வந்து ஓரளவு நல்லது. ஆனால் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் மருத்துவர்கிட்ட நீங்கள் தெளிவாக கேட்டுக்கணும். ஏன்னா sugar ரொம்ப ஹை லெவலில் இருக்குது, உங்கள் உணவு கட்டுப்பாடும் பெருசாக கிடையாது அப்படின்னா நீங்கள் சேர்க்கக்கூடிய இந்த சின்ன அளவு தேன் கூட உங்களுக்கு ஆபத்தாக அமையலாம்.